Archer, Wood, Atkinson மூணு பேரை உள்ள கொண்டு வராங்களாம் இப்ப இங்கிலாந்து. ஏங்க என்ன இந்த இந்தியா ஓவரா பேட்டிங் பண்ணிருக்காங்க, இவங்களை எதனா ஒன்று பண்ணியே ஆகணுமே மாப்பிள்ள உள்ளவாணி அப்படின்னு இப்ப ஜொஃப்ரா ஆர்ச்சரை உள்ள கொண்டு வர்றதாக செய்தி வந்துருக்கு. இரண்டாவது மேட்சுக்கே அவர் எப்படியாவது கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணாங்க, பட் ஆனா முடியல. இந்த மூன்றாவது மேட்சுக்கு jofra archer என்ட்ரி போடுறாரு அப்படின்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம பவுலிங் தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிச்ச இங்கிலாந்து அணி இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த கஸ் ஆட்கின்சன் அப்படிங்கிறவர் நல்லா போட்டுக்கிட்டு இருந்தார். ஆண்டர்சன் கிடையாது, ஸ்டுவர்ட் பிராட் கிடையாது, சரி ரைட்டு இந்த கிறிஸ் வோக்ஸ் கஸ் ஆட்கின்சன்லாம் எதனா பண்ணிடுவாங்கப்பா அப்படின்னு பார்க்கும்போது கஸ் ஆட்கின்சனும் வந்து விளையாட முடியாத மாதிரி போயிடுச்சு. இன்ஜுரி காரணத்தினால அவர் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இடம்பெற முடியாம போன நிலைமையில அவர் போய் எங்க விளையாடிட்டார் அப்படின்னா, இந்த டி டுவெண்ட்டி பிளாஸ்ட்ல போய் சர்ரே அணிக்காக விளையாடிட்டு இருந்தார். அவருக்கு போனை போட்டு ஹலோ சார் நான் கட்ட கஸ் ஆட்கின்சன் பேசுறேன் சொல்லுங்க சார். இங்க பாரு நீ கஸ் பேசு கிஸ் பேசு, அங்கிருந்து கிளம்பி முதல்ல வந்துட்டு அப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு அவர் அங்கிருந்து கிளம்பி வர சொல்லிட்டாங்களாமா. கஸ் ஆட்கின்சன் வந்து ஏற்கனவே இரண்டாவது டெஸ்ட் மேட்சுக்கே வர மாதிரி தான் நிலைமையில இருந்துச்சு. அவர் வந்து நான்காவது டெஸ்ட் மேட்ச் வராருங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. மூன்றாவது டெஸ்ட் மேட்சுக்கு jofra archer கன்ஃபார்ம்னே சொல்றாங்க. இது பத்தாததுக்கு mark wood, அவரும் வந்து ஒரு சீனியர் பவுலர் இல்லையா, mark wood இல்லாத டென்ஷனையும் ஃபீல் பண்ற இவங்க அவர் வந்து சேர்றதுக்கு அஞ்சாவது மேட்ச் ஆயிரும்ன்றாங்க. அஞ்சாவது மேட்சா ரொம்ப லேட்டாச்சே. ஹலோ சார் நான் mark wood பேசுறேன், நீ mark wood பேசு, என்ன வேணா பேசு, இங்க வந்துட்டு அப்புறம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அதே பஞ்சை போட்டு விட்டாங்க. ஸோ இப்படி பஞ்சு மேலே பஞ்சை போட்டு ஒவ்வொரு பிளேயர்ஸையும் இங்கே வர வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்திய அணிக்கு பஞ்சை போடணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டு திட்டம். எஸ், இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படியாவது வந்துட்டு ஒரு ஒரு இரநூறு இரநூத்தம்பதுக்கு ஆல் அவுட் ஆயிரணும். அவங்கள இரநூறுக்கு கீழே ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப அடிச்சு விட்டாங்கடா. அதுவும் இந்த shubman gill தான் ஒருத்தன் மட்டுமே நானூறுக்கு மேலே அடிச்சிருக்கான்டா ரெண்டு இன்னிங்ஸ் சேர்த்து, ஏன்னா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரெண்டன் மெக்கலம் அண்ட் நம்மளுடைய பென் ஸ்டோக்ஸோடைய தலைமையில இருக்கக்கூடிய இந்த இங்கிலாந்து அணி இந்தியாவை இப்ப டேக்கிள் பண்றதுக்கு பவுலர்ஸ் மேல பவுலர்ஸை உள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. jofra archer வந்து பிளேயிங் லெவன்ல கண்டிப்பா விளையாடணுன்றாங்க. கஸ் ஆட்கின்சனை ஃபோன் போட்டு வர சொல்றாங்க, மார்க் வுட்டை ஃபோன் போட்டு நீ வாடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுல அவங்களுக்கு உதவ போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இங்கிலாந்துக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்தியா பேட்டர் சூப்பரா விளையாடுறாங்களோ அவங்கள ஆல் அவுட் ஆக்க முடியலைங்கிறது ஒண்ணு. ஆனா இந்த அஞ்சாவது நாள்ல இரண்டாவது டெஸ்ட் மேட்சோடைய டே ஃபைவ்ல அவங்க எதிர்பார்க்காத மாதிரி அவங்களுடைய பேட்டிங் ஃபம்பிள் ஆயிடுச்சு. ஆல்ரெடி டார்கெட் அறநூறுக்கு மேல, இப்ப இதுக்கு மேல வேற பார்த்தா நம்மளுடைய பேட்ஸ்மேனு இன்கமிங் டெலிவரிஸா காலுக்கே போட்டுட்டு இருக்காங்க, ஸ்டம்புக்கே போடுறானுங்க. எவ்வளவு தாண்டா அடிக்கிறது, நாங்களும் சிக்ஸ் ஃபோர் அடிப்போம் தான், அதுக்காக வெளியே போடு எதனா பண்றோம், காலுக்கேவா போடுவ நீ அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல இருந்தாங்க. ஸோ அப்படி வந்து அவங்களால டே ஃபைவ்ல வந்து பேட்டிங்கும் பெருசா ஒன்றும் பண்ண முடியல. மினிமம் நம்ம வந்துட்டு ஆல் அவுட்லாம் ஆக மாட்டோம்டா, ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நானூறு அடிச்சுட்டு மிச்சம் இரநூறு ரன் வித்தியாசம் தோப்போம் போல இருக்குன்னு அவங்க கனவு கொண்டுட்டு இருந்தாங்க. முன்னூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல ஒரு பெரிய வெற்றியை வந்துட்டு பார்க்க வேண்டிய நிலைமை இந்தியாவுக்கு ஏற்பட்டதுனால அவங்க அந்த ஒரு காண்டுலையுமே இருக்கிறாங்கன்றது நமக்கு நல்லா தெரிய வருது. ஸோ அதை எப்படி அட்ரஸ் பண்ண போறாங்க, அதுக்கு பிச்சில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வர போறாங்க.
இந்த லார்ட்ஸ் மைதானத்தில் நடக்கக்கூடிய மூன்றாவது டெஸ்ட் மேட்சுடைய பிச்சு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கிடையாது, வேற மாதிரி இருக்க போகுது அப்படின்றாங்க. அந்த செய்தியை நான் திரும்ப மீண்டும் உங்களுக்கு அடுத்த வீடியோல கொண்டு வரேன். இன்னும் சூப்பரான உங்களை வந்து பார்க்கும் வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.